Silent silent silent. அனுதினமும் முருகன் ஆலயத்துக்கு சென்று பூஜை செய்வது வழக்கம். என்னோட வருகின்ற சாமியார்களை காணவில்லையே சுவாமி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா
தெண்டாயிரம் பாடிக்கு அரோரா
அரோரா
அரோரா அரோரா.
அரோரா.
சுவாமி,
எல்லாம் உக்காரு, கீழே உக்காரு, கீழே உக்காரு.
என்ன சாமி லேட்டா வரீங்க? என்ன சாமி? சாமி லேட்டா வரீங்க,
சைலண்ட். நாங்க சாமி, சாமி நாங்க ஸ்கூலுக்கு போயிருந்தோம் சாமி, அதனால லேட் ஆயிடுச்சு.
லேட்டா வரீங்களே. ஸ்கூல் போய் வரீங்களா சாமி?
ஆமா சாமி,
அனுதினமா முருகன் ஆலயத்துக்கு சென்று பூஜை செய்வது வழக்கம்.
ஆமா சாமி.
மலர் வனத்தில் சென்று மலர்களை பறித்து ஆரம். அரோரா அரோர் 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 அரோர்.
அரோரா அரோரா அரோரா.
நாங்க வெடீர் வரைக்கும் கூட அரோகரா சொல்றோம் சாமி, எங்களுக்கு தேவை என்ன சுவாமி?
ஆ சாமி,
மலர் வனத்தில் சென்று மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து முருகன் பெருமான் ஆலயத்துக்கு பூஜை செய்வது வழக்கம்.
ஆ ஆமா சாமி,
இன்றோ நேரமாகிவிட்டது. போதே மலர்வனம் செல்ல வேண்டும், மலர்களை பறிக்க வேண்டும்.
ஆமா.
வா வா வா.
ஆமா ஏண்டி தங்கா, இதெல்லாம் யார் வந்து பார்த்தாயா?
அக்கா பார்த்தாயா?
என்ன ஒரு அற்புதம், என்ன ஒரு அழகி, கண்ணுக்கு கண்ணாக காலகத்து வந்தாங்க, தேன்மொழியில் சென்றாங்க.
அற்புதம். ஆமாக்கா. கண்ணாக பட்டாக செண்டாக
ஆயிரம் தான் பூக்கள் இருந்தாலும் அதிசயமான பூக்கள் பாருடி.
இருந்தாலும் அக்கா இது போன்ற அதிசயமான மலரத்தை நான் பார்த்தது கிடையாதுக்கா.
அப்படியா?
ஆமா அக்கா, இது தங்க ரோஜா தோட்டம்.
இதெல்லாம் எப்படி மலரு? அடியார் அவ, இது மொட்டு, என்ன மலரே இல்லை.
என்னக்கா மொட்டை?
இது மலர்னா தண்ணி ஊத்துனாதான் மலரும்.
அப்படியா
ஆமா, அது எனக்கு என்ன மலரு?
அக்கா? அது தாங்க கொடிமல்லி.
அதான் கொடி கொடியா போகுதா?
ஆமாக்கா, அது தாங்க பட்டன் ரோஸு.
இவை அனைத்தும் அப்படியா? ஏன் தங்க அவை அனைத்தும் ஒண்ணுதாண்டி. அவை என்ன மலரு? இது அனைத்தும் என்ன மலர் என்று கேட்கிறாயா? அப்படியா? இது அனைத்தும் எனக்கு பிடித்த கனகாமரக்கா. அது எப்படி மலருது? வெள்ளை ரோஜாவா?
ஆமாக்கா, அந்த மலர் என்னை பார்த்து வா வா வான்னு தலை
மூக்கு மலை கை வச்சு பாரு. ஒண்ணு அந்த மலரை போய் பறிச்சுட்டு பாரு.
ஏக்கா
அந்த மலர் நம்மளாட்டம் தாண்டி. ஆமா, ஏண்டி இருந்தாலும் என்னையால் வளர்த்து பார்க்கும் பொழுது என் மனம் சந்தோஷமா உள்ளது.
பார்க்கிற பொழுது எப்படிக்கா சொல்லுங்க.
எப்படி தெரியுமா? ஏண்டி தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு.
யாரா அவரு பொறுமையா நான் சொன்னுங்கிறாரு பாரு உன்னா.
சாமி
சுவாமி
நாங்க சாமி நீங்க
சொல்லுங்க சாமி.
சுவாமி, என்ன சாமி, இந்த மலர்வனத்தில் வந்து மலர்களை பறிக்கலாம் என்று வந்தால்
சொல்லுங்க சாமி. சைலண்ட். ஆ
வந்தால்
இந்த மலர்வனத்தில் இருக்க மலர்கள் எல்லாம் யாரோ பறித்து விட்டிருக்கிறார்களே.
ஆமா சாமி.
சாமி
இந்த மலர்வனத்தில் ஒரு மலர் கூட காணமே.
காணமே
சுவாமி, முருகப்பெருமானுக்கு எப்படி சாமி நம்ம பூஜை செய்ய போகிறோம்?
சாமி சாமி நான் ஒரு பூ பாத்துக்கிறேன்.
நீயா என்ன பூ சாமி?
ஆமா, வர்ற வழியில ஏரியில ஒரு பூ பார்த்தேன் சாமி.
ஏறி உள்ளோம்.
ஆமா சாமி, அதான் ஓனாம்பூ.
என்ன பூ சாமி? ஓணாம்பூவா?
என்ன சாமி
ஓணாம்பூ போய் முருகனுக்கு செலுத்தலாமா சாமி?
என்னங்க சொல்றீங்க சாமி?
முருகப்பெருமானுக்கு ஏர்வி ஆகாது சுவாமி.
சரிங்க சாமி.
அந்த தய ஒன்னா பெருசாந்து சம்பிங்க மாலையில வச்சு கட்டினாக்கா பசுமை நிறமாக இருக்கும்.
ஆ சரிங்க சாமி.
அந்த மாலை அணிவித்தால் முருகனுக்கு ஏர்வியாகும்.
ஆ
அந்த ஓணாம்பூ வைக்க கூடாது சாமி.
சரிங்க சாமி.
சாமி, நானும் ஒரு பூ பார்த்தேன்.
என்ன பூ?
அவங்க கேணில அப்படியே மணாரே வந்து சாமி.
கேணியில மணால் ஏக்கிதா?
சைலண்ட்
ஆமா சாமி, தும்பு பூ
என்ன பூவே?
சைலண்ட்
சாமி, தும்பு பூ
சாமி, என்ன சாமி தும்ப பூ போய் முருகனுக்கு வைக்கிறான்று?
வைக்க கூடாது.
அது வைக்க கூடாது சாமி.
சொல்லுங்க சாமி.
அதுவா தெரிஞ்ச பத்தியா மலர் வனம்.
சைலண்ட்.
ஆமா சாமி,
அந்த மலர் வனத்திலே சம்பிங்க மலர் எல்லாம் பூத்து குலுங்குகிறது.
ஆ
குளிர்கிறது.
அதோ பாருங்கள், பக்கத்திலே சாமந்தி மலர் எல்லாம் பூத்து குலுங்குகிறது.
ஆமா சாமி.
ஆமா சாமி.
அந்த மலர் தான் முருகப்பெருமானுக்கு வைக்க வேண்டும்.
ஆ
ஆமா சுவாமி, இதோ தெரிஞ்ச
சாமி,
சைலண்ட்.
பத்தியா துலக சாமந்தி.
ஆமா.
ஆமா சாமி,
இந்த துலக சாமந்தி முருகனுக்கு செலுத்தக்கூடாது,
ஆ
செலுத்த கூடாது, ஆகாது.
முருகனுக்கு ஏர்வியாகாது.
ஆமா சாமி.
ஆமா சாமி, அதை தெரியும் சம்பிங்க மலரை பறிக்கலாம் வா.
கொஞ்சம் அருமையிலே
<laughs>
பார்க்கையிலே.
சாமி,
நாங்க சாமி, நீங்க சட்டுன்னு வர மாட்டீங்க சாமி.
சட்டுனே வர மாட்டேங்கிறீங்க சுவாமி நீங்க.
சாமி,
ஆ
சொல்லுங்க சாமி.
நீங்கள் இருவரும் அறியாதவங்களாக்கிறீங்க,
ஆமா சாமி.
சரிங்க சாமி.
அதனால ஓட்டோட்டமா ஓடி வரீங்க.
சைலண்ட். ஆமா silent
Silent silent silent silent
அமைதியா இருங்க காயக்கா, நாங்க தான் கத்துறோம். எங்களுக்கு நீங்க நல்லா தானே ஆட்டம் பாக்குறீங்க, கம்முன்னு தான் ஆட்டம் பாருங்களேன்.
silent silent
என்னதா என் விதிக்கு நான் ஆட்டுறேன், என் கை தானே ஆட்டுறேன்.
silent silent.
Silent
தாயிலே அமைதியா இருங்கம்மா.
சாமி
நாங்க ஒரு ஆளு பேசி ஓட்டுறோம், எல்லாருக்கும் கேட்கணும் இல்ல.
சைலண்ட்.
கலக்கா பானையில கை வச்ச மாதிரி கல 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 கலன்னு சத்தம் போடுறீங்களே. சைலண்ட் சைலண்ட், அமைதி அமைதி அமைதி.
சைலண்ட் சைலண்ட்.
சாமி,
சொல்லுங்க சாமி.
சொல்லுங்க சாமி.
என்ன சாமி, இந்த மலர் வனத்துல இருந்து மலர்களை பறிக்கலான்னு வந்தா
ஏய்,
ஆ
இந்த மலர் வனத்தில் இருக்க மலர்கள் எல்லாம் பறித்து விட்டு இருக்கிறார்கள்.
ஆமா சாமி.
ஆமா சாமி.
என்ன செய்வது என்றே புரியவில்லையே.
புரியவில்லையா சாமி?
சாமி, நான் ஒரு பூ கண்டுபிடிச்சுக்கிறேன்.
பூவா எங்க பார்த்திருக்கிறே?
ஆமா, நான் அப்படி கைனிக்கா போனேன் பாரு, அட தம்ம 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 தம்மன்னு வளர்ந்து போய்க்குது.
போனே தம தமன்னு வளர்ந்து போயிருக்குதா?
ஆமா சாமி, அதான் பூசணிக்காய் பூ.
என்ன பூ சாமி? பூசணிக்காய் பூவா?
நாங்க சாமி,
சாமி, பூசணி பூலாம் முருகப்பெருமானுக்கு வைக்க கூடாது சாமி.
நாங்க சாமி,
பூசணி பூ யாருக்கு உரிய தெரியுமா?
தெரியல சாமி எங்களுக்கு.
அந்த சூரிய பகவானுக்கு உரியது பூசணி பூ.
ஆ
மார்கழி மாதமானால் பெண்கள் அனைவரும் சாணி உருண்டமான உருட்டி அந்த பூசணி பூ வைத்து வழிபடுவார்கள்.
ஆ சரிங்க சாமி. சைலண்ட். ஆ
அந்த நேரத்தில் சூரிய பகவான் காட்சியளிப்பார்.
சைலண்ட் சைலண்ட்.
சரிங்க சாமி.
அந்த பூசணி பூ சூரிய பகவானுக்கு உரியது.
ஆ
முருகப்பெருமானுக்கு அந்த பூசணி பூ வைக்க கூடாது.
சாமி, நானும் வருவையில ஒரு பூவை பார்த்தேன் சாமி.
சரிங்க சாமி. சைலண்ட். ஏய்
என்ன தான் பேசுங்க, நீங்க பேசலாம், கொஞ்ச நேரம் நான் நிக்கிறோம்.
நாங்க தான் துட்டு வாங்கி மாத்தி கத்தி கிடக்குறோம்.
அடிவயிறுதான் நோவுது.
நீங்க துட்டும் குத்துட்டு என்னத்துக்கு கத்தி கிடப்பீங்க? நாங்க கேக்குறோங்க. துட்டு வாங்கி மாத்துக்கு நாங்க 16 பேர் கத்தி கிடக்குறோம். நீங்க துட்டு குத்துட்டும் கத்தி கிடக்குறீங்க. என்ன பண்ணுப்பாங்க? நாங்க எந்த குத்தம் கிடையாது சாமி.
சாமி, என்ன மலர் பார்த்துருக்கிறே?
ஏ நானா சாமி, அப்படியே அவங்க அவங்க வாசப்படி முன்னாடி அப்படியே ரெண்டு ரெண்டு மரம் மூணு மூணு மரம் இருக்கு சாமி.
இன்னாரு வாசப்படி முன்னால ரெண்டு ரெண்டு மரம் மூணு.
அந்த மரத்துல பூ,
அப்படியா? அது என்ன பூ?
பப்ளி பூ சாமி, பப்ளி பூ.
பப்பிளி பூவா?
ஆமா சாமி,
ஆமா சாமி.
என்ன சாமி ஏடா கூடமாவே வைத்தர்ற. பப்புளி பூலாம் வைக்க கூடாது சாமி, வைக்க கூடாது.
வைக்க கூடாது சாமி. ஏய் ஏய் ஏய்,
அதை தெரிஞ்சு பத்தியா மலர் வனம், அந்த மலர் வனம் போலாம். வா வா வா.
இருந்தா
சொர்க்கம் இருக்கும். சொர்க்கத்திலே பலம் இருந்தா உன்னை விட யாரும் இல்லை, உன்னளவு தேவன் இல்லை. என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன சொல்ல மறந்தேன். என்ன என்ன
செவ்வரளி தோட்டத்திலே ஒண்ணு நினைச்சேன், தேடி கட்டி பாடுதையா இந்த வயசு.